ஒரு சின்ன நகரத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு அணில் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அது எப்பவும் பக்கத்துல இருக்கிற பார்க்குல போய் தனக்கு தேவையான உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்து வர்ற காலங்கள்ல உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு நிறைய உணவுகளை எடுத்துட்டு வந்து தன்னோட பொந்துல சேமிச்சு வைக்கும். அணில் மரத்திலிருந்து கீழே குதிச்சு தரையில் விதைகள் தேடிக்கிட்டே இருந்தது.
ஹம், கொஞ்சம் பசிக்குது. ஏதாவது நல்ல கடுகு விதை, பாதாம் விதை கிடைச்சா சூப்பரா இருக்கும்
நினைச்சுக்கிட்டு அங்கங்க மூக்கால் மணம் பார்த்தது. அப்போ திடீர்னு அது கண்ணுல ஒரு ஸ்மார்ட் போன் பட்டுச்சு. அது யாருதுன்னு பார்த்துச்சு அணில். ஆனா அங்க யாருமே இல்ல.
அடடா, இதெல்லாம் நான் பார்த்த விதை இல்லையே, விதை மாதிரிதான் தெரியுது. ஆனா நிறமெல்லாம் கண்ணை குத்துது போல இருக்கு. என்னவா இருக்கும்? ஓஹோஹோ, இது ஸ்மார்ட் போன். இதை யாரோ தப்ப விட்டுட்டாங்க. இது இங்கே கிடந்தா கெட்டு போயிடும். இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வைப்போம். நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர்ற மனிதர்கள் கண்ணுல படுற மாதிரி வைப்போம். அப்படி செஞ்சா அந்த ஸ்மார்ட் போன் உரியவங்க கையில போய் கிடைக்கும்.
உடனே ஓடி போய் அந்த ஸ்மார்ட் போனை எடுத்த அணில் தன்னோட பொந்துல கொண்டு போய் வச்சுச்சு. அப்போ திடீர்னு அது கண்ணுல பளிச்சுன்னு ஒளிரும் ஒரு வெளிச்சம் பட்டுச்சு. அதற்கு அருகே போச்சு. அதை கையால தொட்டதும் திடீர்னு அந்த ஸ்மார்ட் போன்ல இருந்த ஹாப் திறந்துச்சு.
அடடே, சின்ன சின்ன படம் குதிக்குது. யாரோ துள்ளுறாங்க, யாரோ ஓடுறாங்க.
அதுல அணில்கள் டான்ஸ் ஆடுற வீடியோ ஓடுச்சு. அத பார்த்து ஆச்சரியப்பட்ட அணில் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சுச்சு.
அடப்பாவியே, இவ்வளவு அணில்கள் ஒரே கூட்டமா ஆடுறாங்க, நானும் ஆடலாமா?
ஆச்சரியமா துள்ள ஆரம்பிச்சது. அந்த வீடியோ முடிஞ்சதும் அடுத்த வீடியோ தானாக ஓடுச்சு. அதுக்குள் நம்ம அணிலுக்கு அந்த ரீல்ஸ் பார்ப்பது ஒரு வியப்பான சுகமாகிடுச்சு. இட்லியும் சாப்பிட மறந்துட்டு விதையும் மறந்துட்டு அந்த திரைய பார்க்காம இருந்தா சலிப்பு, பார்த்தா சந்தோஷம். சின்ன சின்ன ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே ரீல்ஸ் வீடியோவிற்கு அடிமையாகி விட்டது. அந்த நேரத்துல சூடான ஸ்மார்ட் போன் குளிருக்கு இதமா இருந்துச்சு. அன்னையிலிருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாம பொந்திலேயே இருந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சுச்சு. ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்துச்சு அனில். அப்ப அந்த ஸ்மார்ட் போன் சார்ஜ் இல்லாம அமர்ந்து போச்சு.
அடடா, மூணு நாளா சாப்பிடவே இல்ல, விதை தேடவே இல்ல, சேமிக்கவே இல்ல, வெறும் அந்த ஸ்மார்ட் போன்லயே மூழ்கிட்டே இருந்துட்டேனே.
அதனாலே மெதுவா பொந்திலிருந்து வெளியே கிளம்பினது. ஆனா மூணு நாள் அசையாம சாப்பிடாம இருந்த உடம்பு அடியெடுத்து வைக்க கூட சக்தி இல்லாத நிலை. அப்பதான் ஸ்மார்ட் போன் ஒழுங்கான ஒழுக்கத்தோட பயன்படுத்தணும், தன்னை போல நேரம் காலம் இல்லாம பயன்படுத்தினா துன்பம்தான் வரும்னு புரிஞ்சுக்கிடுச்சு. அடுத்த நாள் பார்க்கிக்கு சில குழந்தைகள் வந்தனர். அவர்கள் கையில போன் எடுத்து உட்கார்ந்து விளையாடாமல் ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்தனர். அதை பார்த்ததும் அணிலுக்கு பசி, சோர்வு, அடிமை நினைவெல்லாம் மின்னலாய் வந்தது. இவங்களும் என்ன மாதிரி ஆகிடக் கூடாது என்று கோபமாய் அருகிலிருந்த சிறிய கற்களை எடுத்து அந்த குழந்தைகள் கையிலிருந்த போனின் மீது வீச ஆரம்பிச்சது. குழந்தைகள் முதலில் ஆச்சரியப்பட்டார்கள். அடடா, அணில் எதுக்கோ கோபப்படுது போல என்று நினைத்தார்கள். பின்னர் சில கற்கள் போனில் பட்டதும் பயந்து போனை கையிலிருந்து விட்டு ஓடி விளையாட ஆரம்பித்தார்கள். மெல்ல அந்த பார்க்ல ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. போனில் மூழ்கிக் கொண்டு அமைதியா உட்கார்ந்திருந்த குழந்தைகள் அணில் தொல்லை கொடுப்பதால் ஓடிப்போய் ஆடிப்போவோமா முடிவு செய்து பசுமை புல்வெளியிலே விளையாட ஆரம்பித்தார்கள். அந்த நாள் முதல் அந்த பார்க்கு வர்ற குழந்தைகள் ரீல்ஸ் பார்ப்பதை விட ஓடி ஆடி விளையாடுவதிலேயே மகிழ்ச்சி காண ஆரம்பிச்சார்கள். அவர்களோட உடல் வலிமையோட மனசும் ஆரோக்கியமா ஆனது. அணில் தன்னுள்ளே பெருமையோடு சொன்னது.
நான் அடிமையா இருந்து கஷ்டப்பட்டேன். ஆனா என் அனுபவம் இந்த குழந்தைகளுக்கு தெரிஞ்சா போதும், வாழ்க்கைய வீணா போகாமல் சுறுசுறுப்போட வாழ முடியும். ஸ்மார்ட் போன் நல்ல சாதனம்தான். ஆனால் அதை ஒழுக்கத்தோடு பயன்படுத்தினால்தான் நன்மை தரும். அதிகமாய் பயன்படுத்தினாலோ வாழ்க்கையை பறிகொடுத்துவிடும்.